Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோயிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக பலரும் அறியப்படாத ஒரு கோவில், ஆனால் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். அந்த கோவில் பார்த்தீங்கன்னாக்க ஆதிசேஷனே தவம் இருந்த நாகராஜா கோவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. அந்த கோவிலை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவு வேணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கான வீடியோ வந்து வரும். பார்த்தீங்கன்னாக்கா நாகதோஷம் இருக்கிறவங்க, அதாவது ஜாதகத்தில் ராகு கேது கெடுதல் இருக்குது, அந்த ராகு கேது தோஷம் இருக்குது, நாகத்தால் அந்த திருமண தடையோ இல்லை குழந்தை பாக்கியம் தடையோ இருக்கிறவங்க ஜோசியங்க பொதுவாக வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்தலங்களுக்கு போக சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக திருப்பாம்பரம், காளஹஸ்தி, நாகப்பட்டினத்தில் இருக்கிற ஒரு சில கோவில், அதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டாக இந்த பதிவை கூட நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். நாகர் வழிபாட்டுக்குன்னு ஒரு சில கோவில்லாம் இருக்குது, அதுக்கான தனி பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். ஆனால் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நாகருக்குன்னே தனி கோவில் இருக்குது. நாகராஜாவான ஆதிசேஷன் மூலவராக வீற்றிருக்கும் ஆலயம் வந்து இருக்குங்க. நாகர்கோவிலில் நாகராஜா ஆலயம் இருக்குது. அந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். கோவில் எங்கே இருக்குது? கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோயில் அப்படிங்கிற ஊருக்கு பெயர் காரணமாய் திகழ்வது அருள்மிகு நாகராஜா திருக்கோவில். நாகராஜா திருக்கோயில் நாகர்கோவில் நகரத்தில் மத்தியிலேயே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து இருந்தாலும் தெற்கு திசையில் உள்ள கோபுரவாசல் வழியாக தான் பக்தர்கள் தரிசனத்துக்கு செல்வது வழக்கமாக இன்னி வரைக்கும் இருக்கான். இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க கருவறையில் நாகராஜாவே மூலவராக இருக்காங்க. பொதுவாக கோவில்லனா நாகத்துக்குன்னு தனி இடம் இருக்கும். நாகத்தில் போய் நம்ம வந்து அங்கே பாம்பு புத்தோடு வந்து நாகராஜா உருவத்தை வந்து பதிச்சிருப்பாங்க. அங்கே போய் பால் விடுவாங்க, முட்டையெல்லாம் வந்து வைப்பாங்க, இதெல்லாம் வந்து நடக்கிறது இருக்கும். ஆனால் இங்கே மூலவரே நாகராஜாவாக வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருந்துகிட்ருக்குங்க. கோவிலோட தலப்புராணத்தை சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். மகாவிஷ்ணுவுக்கு படுக்கையாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசேஷன் தவம் இருந்து மகாவிஷ்ணுவோட அருளை பெற்ற இடம். அதனால தான் இந்த ஸ்தலத்துக்கு மகாவிஷ்ணுவோட அருளும் நிரம்பி இருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திருமாலோட படுக்கையாக செல்லும் பாக்கியத்தை பெற்ற ஆதிசேஷனை இங்கு நாகராஜாவாக அருள் பாலிக்கிறாருங்க. உலகையே தாங்கும் ஆதிசேஷனோட திருநக்ஷத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆயுள்யம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் திருமண தடையுள்ள ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலில் வந்து சிறப்பு வழிபாடு செஞ்சாக்க பெரிய நற்பலனை வந்து பெறுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆதி சமயமான வைஷ்ணவத்தில் மகாவிஷ்ணுவோட பாம்பு, மகாவிஷ்ணு வந்து பாம்பு மேலே படுத்திருக்கிறதுனால வைஷ்ணவர்களுக்கு நாகங்களை வழிபடுவர். ஆதி சமயமான சைவத்திலும் நாக வழிபாடு அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கு. மகேந்திர மலையில் வந்து பார்த்திங்கனாக்க நாகங்களை வழிபடும் நாகர்கள் அப்படின்னு ஒரு இனத்தவர்கள் வந்து இருக்கிறதாகவும் அதிகமாக வாழ்ந்ததாகவும் வால்மீகி மகரிஷி வந்து ராமாயணத்தில் ஒரு இடத்துல சொல்கிறதா வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து தென் திசைக்கு வந்ததில்லை அப்படின்னாலும் தன்னோட ஞான திருஷ்டியால் ஒவ்வொன்றையும் நேரில் பார்த்தா மாதிரி தெளிவாக எழுதியிருக்கதாகவும் வந்து சொல்கிறாங்க. குமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலரும் இன்னுமே தங்களோட பெயருக்கு முன்னாடி நாக அப்படிங்கிற பெயரை சேர்த்து பெயர் வந்து வைப்பாங்க. நாகலிங்கம், நாகராஜன், இது மாதிரிலாம் பேர் வந்து நிறையா வந்து வைக்க ஆரம்பித்தாங்க. மகேந்திர மலையில் வசித்த நாகர்கள் தாங்க வழிபட இவ்விடத்துக்கு முற்காலத்தில் நாகரை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதாக புராணங்களும் வந்து சொல்லுதாங்க. கோவிலை பற்றி இன்னும் நம்ம சொல்லணும்னா இந்த ஆலயத்தில் 2 தெப்பக்குளங்கள் வந்து இருக்குது. கோயிலுக்குள்ளே நாம் சென்றதும் திறந்த வெளிப்பகுதியில் இருக்கும் ஆலமரத்தை சுற்றி நாகர்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பெண்கள் நாகங்களுக்கு அங்கே பால் ஊற்றி சுற்றி வந்து வழிபடுறாங்க. அதற்கு எதிர இன்னொரு ஒரு தெப்ப குளமும் வந்து அமைஞ்சிருக்கு. அதை தவிர இன்னொரு தெப்ப குளம் வந்து பார்த்திங்கனாக்கா கோயில் பகுதியே உள்ளேயே வந்து இருக்குது. அந்த தெப்பக்குளம் ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்ததாக வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து கருதுறாங்க. இந்த குளத்தை பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு கண்ணுக்கு வந்து நாகங்கள் நிறைய காட்சி அளிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. சிலரது கண்களுக்கு வந்து நாகம் வந்து தலையை தூக்கி காட்சி கொடுக்கறதா வந்து இன்றைக்கும் வந்து நம்பப்படுது. யாருடைய கண்களுக்கு தான் நாகங்கள் இந்த தெப்பக்குளத்தில் வந்து தெரியுதோ அவங்களுக்கு மகாவிஷ்ணுவோட அருளை வந்து பெறுறாங்க அப்படின்னு வந்து ஒரு ஐதீகமாக இன்றைக்கும் வந்து பேசப்படுது. மாதிரி இந்த நாகங்கள் யார் கண்களுக்கெல்லாம் வந்து தெரியுதோ அவங்களுக்கு மகாவிஷ்ணுவோட அருளும் கிடைக்கிறது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதை விட கடுமையான நோய் அவங்கள பாதிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாதான் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கண்களுக்கு நாகங்கள் வந்து தெரியுமா. இல்லை நிறைய அதிசயங்கள் இருக்குது. திருமணத்தடை, நாகதோஷத்தினால் ஏற்படும் திருமணத்தடையை போக்குறதுக்கு இந்த கோவிலை வந்து பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெண்களுக்கு திருமணமாகாமல் தாமதமானால் இங்கே வந்து வழிபட்டு செல்லும்போது நிச்சயமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆதிசேஷன் கடும் தவம் செஞ்சு தவத்தில் வெற்றி பெற்ற மகாவிஷ்ணுவுக்கு படுக்கையாக அமைஞ்ச ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இந்த கோவில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாசல்லையே 2 பெரிய 5 தலையுள்ள நாகங்களோட சிலை வந்து வச்சுருக்காங்க. இந்த திருத்தலத்தில் கருவறையில் 5 தலையில் உள்ள நாகத்தோட உருவம் வந்து பார்த்திங்கன்னா ஆதிசேஷனாக, மூலவராக, நாகராஜாவாக தெய்வமாக வழிபடுறாங்க. இங்கே உள்ள நாகராஜாவிற்கு வழிபாடுகள் நடத்திய பிறகுதான் புத்து மண்ணுக்கு முன்ன வந்து பிரசாதமாக வழங்குறாங்க. காட்டில் புல்லருக்கு போன ஒரு பெண்மணியை இங்கு நாகர் சிலை இருப்பதை கண்டுபிடிச்சி சொன்னதாக வந்து ஒரு புராண கதையும் வந்து அமைஞ்சிருக்கு. இல்லை ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வழிபாடாக வந்து கருதப்படுது. இந்த கோவிலை புற்று மண்ணை வந்து பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க. ஜாதகத்தில் இருக்கும் நாகதோஷம் இங்கே வழிபடுறது மூலமாக தோஷம் நீங்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து இருந்துகிட்ருக்கு. இறைவன் வந்து அனந்த கிருஷ்ணனாக வழிபடுறாங்க. இந்த தீர்த்தம் வந்து நாக தீர்த்தம், தளர் விக்ஷ்ணம் ஓடவள்ளி, ஆகமம் வந்து தாந்திரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனந்த கிருஷ்ணன் அப்படிங்கிற திருநாமத்துடன் திருமால் வந்து இங்கே வந்து எழுந்தருளியிருக்கிறாரு. இந்த கோவிலோட தூண்களோட சமண சமயத்தோட தீர்த்தங்களாக பார்சுவநாதரும் மகாவீரரும் தவக்கோலத்தில் காட்சி வந்து பண்ணுற மாதிரி செதுக்கப்பட்டிருக்காங்க. நல்லது அனைத்தும் தந்தருள மகாசக்தி கொண்டது இந்த நாக வழிபாடு. இந்த நாக வழிபாடு பண்ணும்போது முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதன்படியே வணங்கினாக்க எல்லா கெடுதல்களும் விளங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாகப்புற்றை 3 முறை வலம் வந்து அம்மனை வழிபடுவது போல வேண்டினால் எண்ணியவை அனைத்தும் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குடும்பம் நலமாக இருக்க வேண்டியும் வந்து இங்கே அந்த கோவிலில் வந்து வழிபடுறாங்க. மகைப்பேறு வேண்டியும் பிரசவம் இடையூறு இல்லாமல் நடக்கிறதுக்கும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. கேது திசை நடப்பவர்கள் புற்று வழிபாடு செஞ்சு நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இங்கே வந்து வேண்டுதல் வந்து நடக்குது. நாகதோஷம் இருக்கிறவங்க அந்த தோஷம் நீங்கிறதுக்கும் இங்கே வந்து வழிபடுறாங்க. குழந்தைகளுக்கான தோஷங்கள், அடிக்கடி உடல்நலம் பாதிக்கிறவங்களும் இங்கே வந்து வழிபடுறாங்க. அருமையான சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலுக்கு உங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, ஜாதகத்தில் வந்து நாகத்தால் கோளாறுகள் இருக்குது அப்படின்னா இந்த கோவிலை வழிபடுவதன் மூலம் முக்கியமாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தனை தோஷங்களும் விலக இந்த கோவிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.